மிதுன ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் பத்தாவது மாதம் தை மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தை மாதம் அப்படிங்கிறது உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். அதாவது தேவர்களுடைய பகல் பொழுது ஆரம்ப காலம் தை மாதம். அதாவது தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை தேவர்களுடைய பகல் பொழுது காலம். தேவர்களுடைய இரவு பொழுது காலம் என்று சொல்லக்கூடிய தட்சிணாயனம் முடிஞ்சு போச்சு. அதாவது ஆடி மாசத்திலிருந்து மார்கழி மாதம் வரை உள்ள காலம்தான் தேவர்களுடைய இரவு பொழுது காலம். அதுக்கு பெயர் தட்சிணாயனம். தட்சிணாயனம் முடிந்து உத்தராயண புண்ணிய காலம், பகல் பொழுது ஆரம்ப காலம் தான் தை மாதம். ஆக தை மாதங்கிறது அனைத்து விதமான சுபகாரியங்கள் செய்வதற்கும் சிறப்பான மாதம். அதாவது வீடு கட்டக்கூடிய வீடு கட்டுறதுக்கோ, கிரக பிரவேசமோ, கிரக ஆரம்பமோ, வாசல் கால் வைக்கிறதோ, கல்யா கல்யாணம், காதுகுத்து, அந்த மாதிரியான என்னென்ன சுபகாரியங்கள் இருக்கோ, தொழில் தொடங்க, தொழிலை விரிவுபடுத்த அனைத்து விதமான சுபகாரியங்கள் செய்வதற்கு சிறப்பான மாதம். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தை மாதம் பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா தை அமாவாசை. தை அமாவாசை சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படின்னா முன்னோர்களுக்கு திதி கொடுக்கவும் சிரார்த்தங்கள் செய்வதற்கும் இயற்கைக்கு மாறான மரணம் அடைந்தவர்களுக்கு தி அவர்களுடைய ஆத்ம சாந்தி அடைய திலகோமம் செய்வதற்கும் சிறப்பான நாள் தை அமாவாசை, தை பதினாறாம் நாள். அடுத்ததாக தை மாதம் இருபதாம் தேதி, தை மாதம் இருபதாம் தேதி வசந்த பஞ்சமி. அன்றைய தினம் மகாலட்சுமி வழிபாடு செய்வது சிறப்பு. அதாவது பெருமாள் கோயிலிலே தாயார் சன்னதியில் சென்று நெய்விளக்கேற்று மல்லிகைப்பூ சாத்தி வழிபாடு செய்தாலும் சரி, வீட்டிலே மகாலட்சுமிக்கு விளக்கேற்றி நெய் விளக்கேற்றி மல்லிகைப்பூ சாத்தி மகாலட்சுமி மந்திரம் சொல்லி வழிபட்டாலும் சரி, அன்றைய தினம் மகாலட்சுமி வழிபாடு செய்யும்போது இந்த வருடம் முழுவதும் செல்வ செழிப்பு மிகச்சிறப்பாக இருக்கும். செல்வ வளம் பெருகக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த வருடம் முழுவதும். அடுத்ததாக அன்றைய தினம் வாராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கும் சிறப்பான நாள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தைப்பூசம். அன்றைய தினம் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு சிறப்பான நாள். அதே போல வள்ளலார், அதாவது வள்ளலார் ஜோதி தரிசனம் சென்று காண்பதற்கும் சிறப்பான நாள். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்ற வள்ளலாருடைய ஜோதி தரிசனம் செய்வதற்கு சிறப்பான நாள் தைப்பூசம், தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த தை மாசத்திலே மிதுன ராசிக்காரர்களுக்கு மிதுன ராசியினுடைய ராசி அதிபதி புதன். உங்கள் ராசிக்கு நாலாம் இடம் வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து சுகஸ்தானத்துக்கு அதிபதியும் அவர்தான். அப்ப ஒன்னுக்கும் நாலுக்கும் உடைய புதன் ஏழாம் இடத்துல செஞ்சிருக்கிறார் பதினொன்றாம் தேதி வரை. சிறப்பான பலன். அதாவது ராசி அதிபதி போய் ஏழுல சஞ்சரிக்கிறார்னா திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். வாழ்க்கை துணை வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள் பெருகும்.
அதே போல் கூட்டு தொழிலே அனுகூலங்கள் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா நண்பர்களுடைய அனுகூலங்கள் ஆதாயங்கள், சமூக அந்த சமூகத்தில் பெயர் புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர் தொழிலிலே வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கிறது. நாலாம் இடத்ததிபதி ஏழில் இருக்காருன்னா தாய் வழி அனுகூலங்கள் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, அசையா சொத்துக்கள் பெருகக்கூடிய அமைப்பு, அசை அதாவது வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வீடு கிரக பிரவேசம், வீடு வீடு சம்பந்தமான ஒரு சுபகாரியம் செய்யக்கூடிய அமைப்பு, வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு யோகமான காலம். ஏன்னா நாலாம் இடங்கிறது வாகன வாகனஸ்தானம் இல்லையா? அப்போ சுகஸ்தானமும் நாலாம் இடத்து அதிபதி. அப்போ திருமண சம்பந்தமான முயற்சிகள் கைகூடக்கூடிய அமைப்பு, வளர்ப்பு பிராணிகள் மூலமாக அனுகூலங்கள் ஆதாயங்கள் எல்லாம் பெறக்கூடிய அமைப்பு. ஆக நாலாம் இடத்தை ஒன்றுக்கு நாலுக்குடைய புதன் ஏழாம் இடத்திலே பதினொன்றாம் தேதி வரை மிகச்சிறப்பாக சஞ்சரிக்கிறார். இது ஒரு சிறப்பான நிலை. ஏழாம் இடத்தை அதாவது பதினொன்றாம் தேதிக்கு பிறகு எட்டாம் இடத்திலே மறைவு பெறுகிறார். பொதுவாக எட்டாம் இடங்கிறது மறைவு ஸ்தானம் இல்லையா? அதுவும் ராசிநாதன் போய் எட்டுல மறைகிறார். சூரியனோடு சேர்ந்து மறைஞ்சாலும் குருவுடைய பார்வையில தான் இருக்கார். ஆனாலும் எட்டாம் இடத்துல போய் மறைகிறார். எட்டாம் இடத்துல மறையும் பொழுது நின்ற பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். வண்டி வாகனங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். யா நம்பிக்கையின் பேரில் எந்த விதமான ஜாமீன் கையெழுத்தோ இந்த மாதிரி டாக்குமெண்ட்டோ இந்த மாதிரியான நம்பிக்கை நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்த அதிபதி புத்திரஸ்தானம். ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம். ஐந்தாம் இடம் என்பது புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு, பூர்வ புண்ணியஸ்தானம். பனிரெண்டாம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம், வெளிநாடு சம்பந்தமான ஸ்தானம். இந்த ப அஞ்சுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர் யார் அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அதாவது அஞ்சாம் இடத்த அதிபதி திரிகோண அதிபதி, ஒன்பதாம் இடம் திரிகோணம். அஞ்சும் ஒன்பதும் மிஞ்சும் பொருள் தரும். அப்ப அஞ்சாம் இடத்த அதிபதி ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், நமக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடம். தந்தை ஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம். அப்ப அஞ்சாம் இடமும் அதிர்ஷ்டஸ்தானம் தான், ஒன்பதாம் இடம் அதை விட அதிர்ஷ்டஸ்தானம், குரு பக்தி தெய்வம்னு சொல்லக்கூடிய இடம், பாக்கியஸ்தானம். அப்ப அஞ்சாம் இடத்த அதிபதி ஒன்பதுல சஞ்சரிக்கிறார்னா புத்திரர்கள் வழி அனுகூலங்கள் ஆதாயங்கள், தந்தை வழி அனுகூலங்கள் ஆதாயங்கள், தொலைதூர பயணத்தால் அனுகூலங்கள் ஆதாயங்கள், நல்ல வே படிப்பு கேட்ட நல்ல வேலை, நல்ல சம்பளம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, பதவி பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. பன்னிரெண்டாம் இடத்த அதிபதி ஒன்பதுல இருக்கிறாருன்னா தொலைதூர பயணத்திற்காக சுப செலவு செய்யக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் எல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு. வெளிநாட்டிலே நல்ல வேலை, நல்ல சம்பளத்தில், நல்ல இடத்துல, அதாவது நல்ல விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு, நல்ல கம்பெனி கிடைக்கக்கூடிய அமைப்பு, நல்ல சம்பளம் கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் சிறப்பாக இருக்கிறது. பன்னெண்டாம் இடத்த அதிபதி ஒன்பதுல சஞ்சரிப்பது. பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு பத்தாம் இடத்துல உச்சமாய் சஞ்சரிக்கிறார். அது இதை விட சிறப்பான நிலை. பத்தாம் இடத்துல உச்சமாகி சஞ்சரிக்கிறார். அப்ப ராகுவோட சேர்ந்து சஞ்சரிக்கிறார். ராகு எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்தை விரிவுபடுத்தும், தன்னோட தன்னோட சேர்ந்த கிரகத்தையும் அதோடைய பலனையும் விரிவுபடுத்தும். அப்போ பத்தாம் இடத்துல சுக்கிரனாகி ரா சுக்கிரன் போய் உச்சமாகி ராகுவோட சேர்ந்து அற்புதமான பலன்களை தருகிறார். பத்தாம் இடங்கிறது என்ன? தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம். அப்போ தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு, தொழிலிலே வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, தொழிலே வளர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு, தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தனக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் உயரக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்காருன்னா ஒரு என்ன சொல்றது, எதை எடுத்தாலும் ஒரு கவர்ச்சியான நிலை, எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய அமைப்பு. பத்துல சுக்கிரங்கிறது மிகச் சிறப்பான பலன். அஞ்சாம் இடத்த அதிபதி யோகாதிபதி போய் பத்துல மறைகிறாருன்னா அதை பெரிய தொழிலே அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தொழிலே புதிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்த அதிபதி பத்தில் இருக்காருன்னா தொழில் சார்ந்த சுப விரயங்கள் செய்யக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. தொழிலுக்காக கொஞ்சம் அலையக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. அப்போ சுக்கிரன் அனுகூலமாக இருக்கிறார். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர். ஆறாம் இடம் என்பது என்ன? நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன், உத்தியோகஸ்தானம். பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம், மூத்த சகோதரம், அபிலாஷைகள், நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய இடம். பதினொன்றாம் இடம் அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். அப்ப இந்த ஆறுக்கும் பதினொன்று கூடிய செவ்வாய் வாக்கு, தனம், குடும்பஸ்தானத்துல நீச்சமாகி வக்கரமாகி சஞ்சரிக்கிறார். பொதுவாக நீச்சமாகி ஒரு கிரகம் வக்கரமானா அது உச்சமான பலனை செய்யும். அப்ப ஆறாம் இடத்த அதிபதி ரெண்டுல இருக்கார், அதுவும் உச்ச உச்சத்துக்கு ஈக்குவலான ஒரு பலன்ல இருக்கார் எட்டாம் தேதி வரைக்கும் அப்படின்னா அது ஒரு சிறப்பான நிலை தான். ஆனாலும் குடும்பத்தில் உள்ளவரிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும், வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். ஆறாம் இடத்த அதிபதி ரெண்டுல இருக்கார் அப்படின்னா கொடுத்த வாக்கை, அதாவது வாக்கு கொடுக்கும் போது கவனமாக இருக்க வேண்டும். வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை இருக்கும். பண பண சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனாலும் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, உத்தியோகத்தின் மூலமாக வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல பதினொன்றாம் இடத்த அதிபதியும் அவர் தான் இல்லையா? பதினொன்றாம் இடத்த அதிபதி ரெண்டுல இருக்காருன்னா பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி, திடீர் தனவரவு, திடீர் பொருளாதார வளர்ச்சி, எதிர்பாராத தனவரவு, ஏதாவது நினைச்ச இட நினைச்சு பார்க்க முடியாத இடத்துல இருந்து திடீர்னு ஒரு பண வரவு, அதாவது கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது, அல்லது உங்களுக்கு வர வேண்டிய தொகை வந்து திடீர்னு சேரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசியிலே சஞ்சரிப்பார். உங்கள் ராசியிலே சஞ்சரிப்பது ஆறாம் இடத்த அதிபதி அவர் இல்லையா? ராசியில சஞ்சரிக்கிறாருன்னா ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும், வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பதினொன்றாம் இடத்த அதிபதியும் அவர் தான். அப்போ நினைத்த நீங்கள் நீண்ட நாளாக என்ன நடக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்தியோ அந்த காரியம் நடக்கும். நினைத்த காரியம் நினைத்தபடியே நடக்கக்கூடிய அமைப்பு, லாபகரமான ஒரு விஷயத்தை செய்து முடிக்கக்கூடிய அமைப்பு, மூத்த சகோதர வழி அனுகூலங்கள் ஆதாயங்கள் பெருக்கக்கூடிய அமைப்பு, நெருங்கிய நட்பு வட்டாரங்களால் அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு. செவ்வாய் உங்களுக்கு மிக மிக அற்புதமான பலன்களை தர இருக்கிறார். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்த அதிபதி, முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்து ஸ்தானத்துக்கு அதிபதியாக சூரியன் எட்டாம் இடத்துல மறைக்கிறார் மறைகிறார். நம்ம மூணாம் இடங்கிறது நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கக்கூடிய முயற்சி வந்து மூணாம் இடம். அப்போ அவர் போய் எட்டுல மறைகிறார்னா என்ன அர்த்தம்?
முதல் முயற்சி தடைப்பட்டு அப்புறம் ஜெயிக்கும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நடக்காமல் அது தடைப்பட்டு அடுத்த முயற்சியில் அது நடைபெறும். ஒப்பந்தம், கையெழுத்து இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை இந்த மாதம். நம்பிக்கையின் பேரில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தோ இந்த மாதிரி ஒப்பந்தம் கையெழுத்து இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட ரொம்பவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி இந்த மா அந்த மாதம் உங்களுக்கு சுக்கிரன் அனுகூலமாக இருக்கிறார், செவ்வாய் அனுகூலமாக இருக்கிறார். உங்கள் ராசிநாதன் பதினொன்றாம் தேதி மாதிரி மி பதினொன்றாம் தேதி வரை மிக மிக அனுகூலமாக இருக்கிறார். ஆக இந்த மாதம் தை மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு வெற்றிகரமான மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.